வணக்கம் நண்பர்களே, உங்கள் ஈரோடு கோபையா பேசுகிறேன். astro divine channel அன்பர்களுக்கு என் மனமார்ந்த 2026 புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். நண்பர்களே, இப்பொழுது மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 எப்படிப்பட்ட ஆண்டாக இருக்கும் என்பதனை பார்ப்போம். நண்பர்களே, இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம், புதிதாக எங்களுக்கு குழந்தை பிறக்கவில்லை, குழந்தை பிரச்சனை என்று சொல்பவர்களுக்கு புதியதாக ட்ரீட்மெண்ட் எடுத்துக்கொள்வதற்கு அருமையான நேரம். இப்பொழுது குழந்தைக்கான ஒரு நேரம், இயற்கையாகவே குழந்தை பெற்றுக்கொள்வதற்கும் ஒரு அற்புத நேரமாக அமையக்கூடிய அமைப்பு உண்டு. குலதெய்வம் தெரியாதவர்கள் இப்பொழுது முயற்சி செய்யுங்கள், உங்களுக்கு குலதெய்வம் கண்டுபிடித்து கொடுப்பார்கள். கட்டாயம் குலதெய்வம் உங்களுக்கு அருளை செய்யக்கூடிய ஒரு அமைப்பு. அதே போல இதுவரை திருமணம் ஆகவில்லை என்று நினைப்பவர்களுக்கு திருமணம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே போல் மனைவி வீட்டாரால் பிரச்சனை சந்திக்கக்கூடிய அமைப்பு நிச்சயமாக இருக்கும் நண்பர்களே. கூட்டு தொழில் செய்யக்கூடிய அமைப்பு, புதிய நண்பர்கள் சேரக்கூடிய அமைப்பு இந்த 2026 கிடைக்கும். பரிசு வெல்லக்கூடியவர்களாக நண்பர்களே மிதுன ராசிக்காரர்கள் பரிசு கிடைக்கும் கட்டாயம். படிக்கும் குழந்தைகள் இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு படிப்பில் ஒரு நல்ல முன்னேற்றம் கட்டாயம் உண்டு. அது மட்டுமல்ல, ஒரு பரிசு கிடைக்கக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. இல்லை என்றால் மேடையில் கௌரவிக்கப்படக்கூடிய ஒரு அமைப்பு கூட இருக்கிறது. அதே போல மியூச்சுவல் ஃபண்டு, ஷேர் மார்க்கெட்டு இந்த மாதிரி வாய்ப்புகள் இவர்களுக்கு தேடி வரும். கவனமாக அதில் முதலீடு செய்யுங்கள். லாபம் கிடைப்பதற்கு உங்களுக்கு வாய்ப்பு இந்த ஒரு வருடத்திற்கு இருக்கிறது. ஆனால் மிகுந்த கவனம், லாங் டைம் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். ஷார்ட் டைமோ கமாடிட்டியோ பண்ணாதீர்கள். அது உங்களுக்கு இந்த வருடம் லாபம் தராது. அதே போல நினைத்த காரியங்கள் எளிமையாக ஓரளவுக்கு கஷ்டமில்லாமல் கடப்பதற்கு இந்த 2026ஆம் ஆண்டு உங்களுக்கு நல்ல வாய்ப்புகளை கொடுக்கிறது. அதே போல 6வது மாதம் வரை இந்த பலன்கள் நடக்கும். 6வது மாதத்துக்கு மேல் வருமானத்தில் சிறு திருப்திகள் கம்மியாகவும், உத்தியோகத்தில் வேண்டிய இடமாற்றம் கிடைக்காமல் அல்லது உயரிய தேவையான பதவி மாற்றமும் தேவையான பதவி உயர்வும் கிடைக்காமல் அதிருப்திக்கு உள்ளாவார்கள் இந்த மிதுன ராசிக்காரர்கள். இந்த வருகின்ற 6வது மாசத்திற்குள் உத்தியோகத்தில் பதவி உயர்வு கிடைத்தால்தான் உண்டு. இல்லை என்றால் 2026 முழுக்கவே இவர்களுக்கு உத்தியோக உயர்வோ அல்லது உத்தியோகத்தில் ஒரு சிறப்பான நிலையோ நீங்கள் எதிர்பார்க்க முடியாது. டிரான்ஸ்ஃபர் கிடைத்தாலும் உங்களுக்கு உகந்த டிரான்ஸ்ஃபராக அது இருக்க வாய்ப்புகள் மிக மிக கம்மி. அதே போல கடன் ஏற்படும், சொத்து அமையக்கூடிய வாய்ப்பு உண்டு. கடன் வாங்கி சொத்து அமையும். ஆனால் நன்றாக புரிந்து கொள்ளுங்கள், இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு அடுத்து கேதுவின் அமைப்பு மிதுன ராசியை நோக்கி வந்து கொண்டிருக்கிறது. எனவே நீங்கள் தயவு செய்து கடனை ஒரு 50 லட்சம் வாங்கலாம் என்று நினைத்தால் கூட ஒரு 10 லட்சம் அல்லது 20 லட்சம் வாங்குவது அளவோடு நிறுத்தி கொள்ளுங்கள். இல்லை என்றால் எதிர்காலத்திலே கஷ்டம் வரக்கூடிய அமைப்பு இருக்கிறது. அதே போல திடீரென்று ஒரு ஆயுள் பயம் அல்லது ஒரு விபத்து, கண்டம், சர்ஜரி இவைகள் ஏற்படுவதற்கு இந்த மிதுன ராசிக்கு வாய்ப்புகள் இருக்கிறது. புதிய தொழில் தொடங்குவதற்கு நல்ல காலமாகவும் இந்த காலம் உண்டு. அதே போல உங்களை பொறுத்தவரை தொழிலில் ஒரு நெருக்கடி ஒரு 6 மாசத்திற்கு, அதாவது 2026 6வது மாசத்திற்கு மேல் தொழிலில் கொஞ்சம் நெருக்கடியான காலங்கள் உண்டு. காலில் அடிபட வாய்ப்பிருக்கிறது. சில மிதுன ராசி அன்பர்களுக்கு கால் வலி, மூட்டு பிரச்சனை, மூட்டில் ஜவ்வு சம்பந்தப்பட்ட தொந்தரவு, அதாவது மிதுன ராசிக்காரர்களுக்கோ அல்லது அவருடைய தாயாருக்கோ மூட்டு மாற்று அறுவை சிகிச்சை ஏற்படக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அதே போல வீட்டை மாற்றி விடலாமா, இந்த வாடகை வீடு சரியில்லை, அல்லது வீட்டை விட்டு விட்டு ஒரு வேறொரு வீடு வாங்கலாமா, அல்லது புதிய வீட்டிற்கு குடி போகலாமா என்று இந்த 2026 உங்களை சிந்திக்க வைக்கும். மாற்றிக்கொள்ளுங்கள், அதில் ஒன்றும் பிரச்சனையே இல்லை. இந்த வருடம் நீங்கள் மாற்றி போவது மிகச்சிறந்த ஒரு வாய்ப்புகளை கொடுக்கும். அதேபோல் கழிவுநீர் ட்ரைனேஜ் பிரச்சனைகள் அதிகமாக வரக்கூடிய அமைப்பு உண்டு. நீங்கள் கவனமாக இந்த மிதுனராசிக்காரர்கள் வெளியிலே கடைகளில் சாப்பிடுவதை மேக்சிமம் தவிர்ப்பது நல்லது. அதேபோல் உங்கள் படிக்கட்டு சில நேரங்களில் பிரச்சனையை தரக்கூடிய அமைப்பாக அமையும். அந்த படிக்கட்டை மாற்றி அமைப்பதும், புதிய வாகனம் வாங்கிக் கொள்ளலாம். வண்டி அடிக்கடி 2 வீலரோ அல்லது 4 வீலரோ பழுதாகும், அதை மாற்றி அமைத்துக் கொள்ளலாமா என்ற கேள்வி இருக்கும். தாராளமாக செய்யுங்கள், நன்றாக அமையும். யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன், கிட்னி கல்லடைப்பு, சர்க்கரை நோய் இவைகள் வருவதற்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு வாய்ப்பு இருக்கிறது. மனைவிக்கு ஏதேனும் சிறு குறை ஏற்படக்கூடிய அமைப்பு உண்டு, அல்லது மனைவியுடன் அதிக கருத்து வேறுபாடுகள் இருக்கும். பக்கத்து வீட்டாரின் தொந்தரவு இந்த மிதுன ராசிக்காரர்களுக்கு இந்த 2026 அதிகமாக இருக்கும். அதே போல் எல்லை, நீங்கள் ஒரு சொத்து வாங்குறீர்கள் என்றால் எல்லை பிரச்சனை வருவதற்கு, அதாவது என்னுடைய எல்லை இதுவரை இருக்கிறது என்றால் இல்லை எங்களுடைய ஒரு அடி இந்த பக்கம் இருக்கிறது என்று பக்கத்து நிலத்துக்காரர்கள் சொல்லுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. எனவே நீங்கள் உங்களுடைய பட்டா, சிட்டா போன்றவற்றை மிகச் சரியாக அப்ளிகேஷன் செய்து பெற்றுக்கொள்ளுங்கள். இல்லையே என்றால் இந்த 2026 தொந்தரவு தான் தரக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அரசியலில் ஈடுபடுபவர்களுக்கு மிதுன ராசிக்காரர்களுக்கு ஒரு வெற்றி பெறக்கூடிய ஒரு அமைப்பு உண்டு. அது மட்டுமல்ல நண்பர்களே, உங்களை பொறுத்தவரை உயர்கல்வி படிப்பில் நீங்கள் இன்ஜினியரிங் படிப்பவராக இருந்தால் மேக்ஸில் மதிப்பெண் குறைவதற்கோ அல்லது நீங்கள் உயர்கல்வி படிப்பு PhD முடிப்பவராக இருந்தால் முடிக்க முடியாமல் திணறுவதற்குத்தான் இந்த ஆண்டில் பலன் இருக்கிறது. நண்பர்களே, இவ்வளவு பிரச்சனை இருந்தாலும் இந்த பிரச்சனைகளையெல்லாம் எளிய முறையில் தீர்ப்பதற்கு உங்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு வாய்ப்பை தருகிறோம். அது என்னவென்றால் ஒரு அருமையான பதிகம். அதுதான் விண்ணாலும் தேவர்க்கு மேலாய வேதியனை மண்ணாலும் மன்னவர்க்கு மாண்பாகி நின்றானை தன்னார் தமிழ் அளிக்கும் தென்பாண்டி நாட்டானை பெண்ணாலும் பாகனை பேணு பெருந்துறையுள் கான் கண்ணார் கழல் காட்டி நாயேனை ஆட்கொண்ட அண்ணாமலையானை பாடுதுங்கானம்மானாய். இந்த பதிகத்தை பாடுங்க. மிதுனத்துக்கு இந்த ஒரு வருஷத்துக்கு என்ன கஷ்டம் வந்தாலும் இந்த பதிகம் உங்களை அற்புதமாக காப்பாற்றும், அருமையாக காப்பாற்றும். நன்றி நண்பர்களே. வணக்கம் நண்பர்களே. நான் கூறிய இந்த பதிகங்களை பாடல்களை நீங்கள் பாடி இந்த 2026ஆம் ஆண்டு நீங்கள் வெற்றிகரமான ஆண்டாக மாற்றிக்கொள்ளலாம். உங்களுக்கு என்னிடம் ஜாதக ஆலோசனை பெற வேண்டும், இதற்கு மேலும் நிறைய நான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று விருப்பப்பட்டீர்களானால் என்னுடைய செல் நம்பரான 9842737800 98 427 37 800 என்கின்ற எண்ணில் எனக்கு வாட்ஸ்அப் மெசேஜ் செய்தீர்களானால் என்னுடைய கட்டண விவரங்களும் என்னுடைய அப்பாயின்மெண்ட்டும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் இன்னும் தெளிவாக இன்னும் சிறப்பாக நீங்கள் ஜோதிடத்தை அறிந்து கொள்ளலாம். மேலும் எனது ஆண்டவர் astro அகாடமி என்கின்ற ஒரு அற்புதமான ஜோதிடம் கற்றுக் கொடுக்கும் நிறுவனத்தை நடத்தி வருகிறேன். பல்லாயிரக்கணக்கான மாணவர்கள் என்னிடம் பாடம் பயில்கிறார்கள். உங்களுக்கு ஜோதிடம் கற்றுக்கொள்ள வேண்டும் என்கின்ற எண்ணம் இருந்தாலும் என்னுடைய 98 427 37 800 என்கின்ற எண்ணிற்கு வாட்ஸ்அப் மெசேஜ் செய்யுங்கள். மேலும் என்னுடைய நிகழ்ச்சிகளை நீங்கள் தனியாக இந்த சேனலிலே பார்க்க வேண்டும் என்று நினைத்தாலும் ஜோதிட சித்தன் என்கின்ற என்னுடைய சேனலுக்கும் வரும். நீங்கள் அனைவரும் நீங்கள் தாராளமாக என்னிடம் அப்பாயின்மெண்ட் கேட்டு முழுமையான விவரங்களை பெறலாம். நன்றி நண்பர்களே. உங்கள் அனைவருக்கும் 2026ஆம் ஆண்டின் புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைவரும் நன்றாக இருப்பீர்கள்.